வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பல பேரோட கனவு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் வந்து படிக்க நிறைய பேர் ஆசைப்பட்டுட்டே இருப்பீங்க. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா, இலவசமாக நீங்கள் தாராளமாக வீட்டில இருந்தே படிக்க முடியும்னு சொல்லி பார்த்தா புதுசாக வெப்சைட் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்க பேண்டமிக் சுச்சுவேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேரால வெளியே போய் கோர்ஸ் வந்து காசு கட்டி படிக்க முடியாது. யூனிவர்சிட்டி ஆஃப் ஆக்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறுக்கு மேற்பட்ட கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக இன்டர்நேஷனல் சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் தாராளமாக வீட்டில இருந்தே படிக்க முடியும். மொபைல் ஃபோன், பிசி, லேப்டாப் எது வச்சிருந்தாலும் சரி தாராளமாக வந்து அப்ளை பண்ணி படிச்சுக்கோங்க. அவங்க ஆன்லைனில் எக்ஸாம் எல்லாமே வைப்பாங்க. அதை குவாலிஃபை ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து ஆன்லைன்லேயே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த கோர்ஸுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே க்ளீனாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க அந்த பேண்டமிக் சுச்சுவேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தா அந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ் ஆகட்டும், இல்லை online courses, free certificate courses எல்லாமே நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுற ஐடியாவில் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலான்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் லைக்ஸ் இல்லை ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் யூஸ் பண்ண கிராஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வீடியோ வந்து போடுறதுக்கு ஐடியா பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை. ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டாப் ஃபைவ் வெப்சைட்டை பற்றி வந்து போட்டிருந்தோம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் பற்றி எல்லாமே ஜென்யூனான வெப்சைட் தான். அதை பார்க்காதவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதுக்குரிய லிங்க் எல்லாமே கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் மற்றும் மேலே இருக்க ஐ பட்டன் இருக்கு. இந்த வீடியோவை உறவினர் மற்றும் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி வேற எதுவும் கருத்துக்களோ சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ரிப்ளை பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இந்த வெப்சைட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Oxford home study dot com. Link எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் நம்ம செக் பண்ணி பார்த்துலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓஹெச்எஸ்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் வெப்சைட் டிசைன் பண்ணிருக்காங்க. ஓவராலாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணி படிக்கிற கோர்ஸ் இருக்கு, ஃப்ரீயா படிக்கிற கோர்ஸ் இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா படிக்கிற கோர்ஸ் மட்டும் தான் பார்க்க போறோம். இதை கிளியராக பார்ப்போம். நம்ம பேமெண்ட் பண்ணி படிக்கிற கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு வந்து இருக்கு. முப்பத்தி நாலு கேட்டகரி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்க போறது ஒரு நாற்பத்தாறு ஃப்ரீ கோர்ஸ் தான் பார்க்க போறோம். எல்லாமே கிளீனா பார்ப்போம். நம்ம நீங்க ஃப்ரீ கோர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா மேலே லாகின் பண்ண ப்ரெஸ் பண்ணக்கூடாது. மறக்காம கீழே வந்துருங்க. எல்லாமே கரெக்டாக கீழே வந்துட்டீங்கன்னா ஃப்ரீ கோர்ஸ்னு டேப் ஒன்று கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த யூனிவர்சிட்டி வந்து ஒரு நல்ல யூனிவர்சிட்டியான்னு செக் பண்ணிக்கணும். நம்ம இந்த யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் தான் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்ஸ்போர்ட் கேம்பஸ் தான் பார்த்தா இந்த யூனிவர்சிட்டி லொக்கேட்டாக இருக்கும். உங்களுக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு அஃபிஷியல் யூனிவர்சிட்டி. இந்த ரிவ்யூஸ்லாம் ஆல்ரெடி கூகுளில் செக் பண்ணி பார்த்து எல்லாரும் எல்லாரும் பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் தரமா அந்த யூனிவர்சிட்டி தரமா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா இப்போ கீழே வந்தீங்கன்னா ஃப்ரீ கோர்ஸ் டேப் ஒன்று கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. டிசைன்லாம் எல்லாருக்கும் புரியுற மாதிரி தான் இருக்குது. இது வந்து பார்த்தா நாற்பத்தி ஆறுக்கு மேற்பட்ட கோர்ஸ் வந்து பார்த்தா வரிசையாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க எந்த கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ தாராளமாக கிளிக் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான டிபார்ட்மெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மேனேஜ்மெண்ட் படிக்கிறதுனாலும் சரி, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டிசைனிங் ஃபீல்டு இருந்தாலும் சரி, fashion designing, hotel management, human resource, H R ஆகட்டும், அப்புறம் இன்டர்நெட் மார்க்கெட்டிங் ஆகட்டும், அப்புறம் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ், இது மாதிரி பல்வேறு விதமான கோர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு பிடிச்ச கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் செக்யூரிட்டி கண்டிப்பாக நிறைய பேர் படிப்பீங்க, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா wedding planning courses, administrative skill courses ஆகட்டும், பேலன்ஸ் ஷீட் ஆகட்டும், இப்போ ஃப்ராட் ப்ரிவென்ஷன் கோர்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டெக்னிக்கல் கோர்ஸும் கொடுத்துருக்காங்க. மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக போயிட்டு கோவிட் நைன்டீன் அந்த கோர்ஸும் கொடுத்துருக்காங்க. தாராளமாக செக் பண்ணி பார்க்கலாம். இது எல்லாமே ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நீங்கள் எத்தனை கோர்ஸ் தான் படிச்சுக்கலாம், தாராளமாக செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீன்னு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு ரூபா கூட பேமெண்ட் பண்ண அவசியம் வந்து கிடையாது. இப்போ எந்த கோர்ஸ் நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்க. இது வந்து பார்த்தா அந்த கோர்ஸ் பற்றி முழுமையான தகவல் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தா ஷார்ட் கோர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஓஹெச்எஸ்சியாக நடத்துறாங்க. ஓஹெச்எஸ்சின்றது ஆக்ஸ்போர்ட் ஹோம் ஸ்டடி சென்டர்னு சொல்லுவாங்க. ஸ்டடி மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தான் இருக்கும். கோர்ஸ் டியூரேஷன் மொத்தம் இருபது மணி நேரம் இருக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் படிச்சாலும் சரி, இல்லை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் இல்லை ஒரு வாரத்தையே படிச்சாலும் சரி, தாராளமாக உங்க இஷ்டம் தான். அது ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து போயிட்டு இருக்கு. தாராளமாக என்ரோல் பண்ண முடியும். நீங்க இந்த கோர்ஸை பற்றி முழுமையான தகவல் கிளியராக கொடுத்துருப்பாங்க. கீழே கோர்ஸ்லாம் என்ன, கோர்ஸுக்கான சிலபஸ்லாம் என்னென்ன கொடுத்துருப்பாங்க. பேமெண்ட் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கோர்ஸ் அப்படின்னா பேமெண்ட் பண்ண அவசியம் வந்து கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுவே நமக்கு வந்து போதும் ஃப்ரெண்ட்ஸ், தாராளமாக யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டார்ட் your free course இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இன்னொரு வெப்சைட்டுக்கு வந்து போகும் உங்களுக்கு. இதுதான் நீங்கள் லாகின் பண்ணக்கூடிய வெப்சைட் உங்களுக்கு. இந்த ஃபார்ம் ரொம்ப சிம்பிளாக உங்க பேர் வந்து கேட்கும், உங்க பேர் எழுதிக்கோங்க. அடுத்து லாஸ்ட் நேம் பொறுத்த வரைக்கும் இனிஷியல் கிளியராக எழுதிட்டு அடுத்து மெயில் ஐடி வந்து ரிப்பீட் பண்ணிக்கோங்க ரெண்டு தடவை. அடுத்து பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள், அப்புறம் caps letter, small letter, number எல்லாமே கலந்து வச்சுக்கோங்க. அடுத்து கண்ட்ரி நம்ம இந்தியாவில் இருக்கும், இந்தியா கொடுத்து அக்செப்ட் டேர்ம்ஸ் பண்ணிட்டு இதை வந்து கேப்சா சால்வ் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்தோம். நெக்ஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தா உங்க மெயில் வந்து சென்ட் ஆயிருக்கும். அந்த மெயிலில் பார்த்தீங்கன்னா லிங்க் வந்துருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ண பிறகு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தா சைன் இன் டேப் இங்கே இருக்கும் உங்களுக்கு. அதை கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணோடனே பார்த்தா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கான டேஷ்போர்டு உங்களுக்கு. இதை நம்ம ஆன்லைன் கோர்ஸ் எல்லாம் படிக்க போறோம். நம்ம இது வந்து பார்த்தா சைடில் நிறைய டேப்லாம் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரொஃபைல் செக்ஷன் எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தா my course one tape ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நான் வந்து பார்த்தா ஆல்ரெடி ரெண்டு கோர்ஸ் என்ரோல் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி என்ரோல் பண்ணுறது காமிக்கிறேன் உங்களுக்கு நான். இது வந்து பார்த்தா என்ரோல் ஃபார் அனதர் கோர்ஸ்னு ஒரு டேப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தாறு கோர்ஸ் பார்த்தா லிஸ்ட் அவுட் பண்ணி கிளியராகி கொடுத்துருப்பாங்க. நீங்க எந்த கோர்ஸ்க்கு என்ரோல் பண்ண ஆசைப்படணும் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணீங்கன்னா அப்ளையான்னு கேட்கும். இல்லை தாராளமாக கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ண அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் டேப்புக்கு வந்து போய்க்கோங்க. My enrol கோர்ஸ்ல போயிட்டு நீங்க செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு டேபோட வந்து ஓப்பன் ஆயிருக்கும். இது இன்ஸ்டன்ட்டாக வந்து ஆக்டிவேஷன் ஆகாத ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட் ஒரு half an hour to twenty minutes எடுக்கும் உங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக பண்ணுறாங்கன்னு தெரியல, கொஞ்சம் டைம் ஆகி தான் வந்து ஓகே ஆகுது உங்களுக்கு. அதனால பொறுமையா இருங்க. நீ ஒவ்வொரு ஸ்டெப்பும் முடிக்க முடிக்க தான் கொஞ்சம் ஆக்சஸ் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. நான் வந்து பாருங்க இந்த கோர்ஸ் வந்து காலையில ஆட் பண்ணி ஆட் பண்ணி எனக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு தான் இந்த கோர்ஸ்க்கு வந்து ஆக்சஸ் வந்து கொடுத்தாங்க. இதை கிளிக் பண்ணேன். அப்போ இதை கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து பார்த்தா உடனே ஆக்டிவேஷன் ஆகும். Just ten to twenty minutes வந்து ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பார்த்தா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பொறுத்த வரைக்கும் டவுன்லோட் பண்ண லிங்க்லாம் கொடுத்துருப்பாங்க. இது தாராளமாக கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி முடிச்ச அப்புறம் நல்லா படிச்சுக்கோங்க. மூணுமே டவுன்லோட் பண்ணி முடிச்ச பிறகு தான் பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட் டேப் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அசைன்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு ஸ்டெப் அசைன்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சப்மிட் பண்ண போல சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. அசைன்மெண்ட் சைன் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணணும். மூணுமே டவுன்லோட் பண்ண பிறகு தான் அந்த டேப் வந்து ஓப்பன் ஆகும். இதுல மூணுமே டவுன்லோட் பண்ண பிறகு தான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் அசைன்மெண்ட் டேப்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட்டுக்கான நம்பர் என்ன, அடுத்து டாபிக் என்ன, அந்த ஃபைலை நீங்கள் பிடிஎஃப் தாராளமாக அப்லோட் பண்ணிட்டு சேவ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தா அசைன்மெண்ட் எல்லாமே அப்லோட் ஆயிரும். அசைன்மெண்ட்டுக்கான மார்க் எல்லாமே இந்த பார்த்தா அசைன்மெண்ட் ஃபீட்பேக் செக்ஷனில் கொடுப்பாங்க. அடுத்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா டவுன்லோட் சர்டிஃபிகேட் உங்களுக்கு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் பார்த்தா ரெஃபரன்ஸ் லெட்டர் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க எந்த கோர்ஸ்க்கு வந்து என்ரோல் பண்ணிக்கணும் அந்த கோர்ஸை பற்றி ரெஃபரன்ஸ் லெட்டர் வந்து கொடுப்பாங்க. பேர் போட்டு ஒரு லெட்டர் வந்து வரும், நீங்க என்ரோல் பண்ணிக்கலாம் ப்ரூஃப் வந்து கொடுப்பாங்க.
அதை டவுன்லோட் பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் சொன்ன கோர்ஸை முடிச்சிட்டீங்க, அசைன்மெண்ட்லாம் முடிச்சுட்டு சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்ஸாமிங் குவாலிஃபை ஆகிட்டீங்கன்னா நீங்கள் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெட்டர் ஆஃப் கம்ப்ளீட்டேஷன், அதாவது நமக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுவாங்களோ அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் உங்களுக்கும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இதுக்கு எந்த விதமான பேமெண்ட்டும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கோர்ஸுக்கான மெயின் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, இல்லை ப்ரோ எனக்கு இந்த கோர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், எனக்கு எனக்கு வந்து என்னோட ஆஃபீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பேமெண்ட் பண்ணி வாங்குற மாதிரி தான் வரும். மோஸ்ட்லி இதுவே போதுமானவன் சகிசி அக்செப்ட் பண்ணுவாங்க. சரி ப்ரோ நான் நான் எனக்கு மெயின் கோர்ஸ் சர்டிஃபிகேட் வேணும்னா எவ்வளோ பேமெண்ட் பண்ணு கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் கிளைம் சர்டிஃபிகேட் டேப் ஒன்று கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம படிக்க போகிறது எல்லாமே பார்த்தா ஷார்ட் கோர்ஸ் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் யூரோ வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாங்க. டென் யூரோ அப்படின்ற பார்த்தா அரௌண்ட் பார்த்தீங்கன்னா eight hundred to nine hundred வரும் உங்களுக்கு. சர்டிஃபிகேட் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் உங்களுக்கு. நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பேமெண்ட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா மெயிலில் வந்து சென்ட் பண்ணி வைப்பாங்க, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்க சர்டிஃபிகேட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப எனக்கு கண்டிப்பாக வேணுன்ற பட்சத்தில் மட்டும் இதுக்கு போய்க்கோங்க. மோஸ்ட்லி ஃப்ரீயாக இருக்க ரொம்ப நல்லது உங்களுக்கு. இதே மாதிரி நிறைய விஷயம் கொடுத்து தான் தரமா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோர்ஸை பற்றி முழுமையாக தமிழ் கிளியராக சொல்லியாச்சு. நம்ம வேறு எதுவும் டவுட் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கோர்சஸ் வந்து பார்த்தா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து நடத்துறாங்க. நம்ம இந்தியாலையும் சரி இன்டர்நேஷனல் மூலியமாக நிறையவே நடத்துறாங்க. தரமா செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோக்கு உங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் அடுத்து part two part three video make பண்ணுறோம். மறக்காம உங்க ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க லைக் பட்டன் மட்டும் கமெண்ட் செக்ஷன் தருவீங்க, எனக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ கண்டிஷனும் பெல் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உறவினர் மட்டும் நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பத்தி வேற எதுவும் கருத்துக்களோ சந்தேகம் இருந்தா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணு, கண்டிப்பா ரிப்ளை பண்றேன் friends. All the best and thank you.